TCH viewers அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எந்த உணவுகளை நாம் சூடுபடுத்தி உண்ணக்கூடாது, அப்படி சூடுபடுத்தி உண்டோம் அப்படின்னா அது நமக்கு பெரும் நச்சுத்தன்மை, உயிருக்கே வந்து கேடு விளைவிக்கக்கூடிய சில உணவுகளை வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஓவன் இதோட கண்டுபிடிப்புகள் வந்த பிறகு என்னன்னா, அது நம்மளை இன்னமும் ஒரு பெரிய சோம்பேறித்தனமாக ஆயிடுச்சு. ஸோ பல்காக சமைச்சு வச்சுட்டு இது பண்ணலாம், எடுத்து வந்து திருப்பி ரீஹீட் பண்ணி சாப்பிடலான்னு. இதற்கு ஒரு தனியாக சில பேர் வந்து இருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உணவை திருப்பி சூடு பண்ணி சாப்பிடக்கூடாதுன்னெலாம் இது பண்ண முடியாது, இப்படி சூடு பண்ணி சாப்பிட்றனால பெருசாக பிரச்சனைகள் எதுவும் வராது அப்படின்னு. ஒரு உணவு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு பிரச்சனையே வரக்கூடாது, பக்க விளைவுகளே இருக்கக்கூடாது, அதுதான் வந்து உணவு. அடுத்து நமக்கு பிரச்சனை என்ன, நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நான் இந்த சாப்பாடை சாப்பிட்ட உடனே என் உயிர் இப்பயே போயிடும், இந்த சாப்பாடை சாப்பிட்ட உடனே எனக்கு அரிப்பு தரிப்பு வந்துடும், இந்த சாப்பாடை சாப்பிட்ட உடனே மயக்கம் வந்துடும். ஸோ யூஸ்வலாக இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரக், அதாவது உணவோட ரியாக்ஷனால் ஏற்படக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸ். ஆனால் இன்றைக்கு நிறைய உணவுகளை அது மட்டும் கிடையாது, நிறைய உணவு கார்சினோஜெனிக்காக இருக்குது, அதாவது கேன்சரை உண்டு பண்ணக்கூடியதாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க, அது அவங்களோட செல்களில் மியூட்டேஷனை, திரிபுகளை ஏற்படுத்தி கிட்டத்தட்ட 2 வருஷம் 3 வருஷம் கழித்து வந்து நமக்கு கேன்சரை வந்து விளைவிக்கும். நமக்கு தெரியாது இந்த உணவு சாப்பிட்டதால தான் நமக்கு கேன்சர் வந்தது அப்படின்னு. ஆனால் சில ஆராய்ச்சி தரவுகள் இந்த உணவை இப்படி சூடு பண்ணால் நமக்கு வந்து கேன்சர் வந்து ஏற்படும் அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் நமக்கு அது உடனே தெரியாது, லேட்டாக தான் தெரியும். ஸோ அதனால் நம்மளோட லைஃபோடையும் நம்மளுடைய குழந்தைகளினோட லைஃபோடையும் நமது சொந்தங்களினோட லைஃபோடையும் நம்ம ரிஸ்க் எடுக்க முடியாது. அதனால் இந்த உணவுகளை வந்து திருப்பி நம்ம சூடு பண்ணக்கூடாது. அதில் முதல் விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசி. ஸோ யூஸ்வலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பாரம்பரிய முறைப்படி நம்ம யூஸ்வலாக அரிசியை திருப்பி திருப்பி சூடு பண்ணி சாப்பிடக்கூடிய, அதாவது சாதத்தை சூடு பண்ணி சாப்பிடக்கூடிய பழக்கம் கிடையாது. ஒன்று சமைப்போம், சமைச்சிட்டு மிஞ்சி போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னா, தண்ணி ஊற்றி ஃபெர்மெண்டேஷன் பண்ணி மறுநாள் வந்து நீராகாரமாக தான் எடுப்போம். ஆனால் இன்றைய காலகட்டங்களில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வறுக்கிறது எல்லா வேலையும் இப்போ தான் வந்து இருக்குது. யூஸ்வலாக அரிசி, அந்த தானியம், அது இயற்கையில் விளையக்கூடிய ஒரு விஷயம். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரிசியில் ஒரு வகையான ஸ்போர்ஸ், அதாவது பேசிலஸ் சீரியஸ் அப்படிங்கக்கூடிய பாக்டீரியா வந்து விதைகளாக அதில் இருக்கும். அது உடனே இதாகாது. கால சூழ்நிலை அதுக்குரிய டைம் வர்றப்ப அதிகமாக ஏற்பட்டு வளர்ந்து நமக்கு நச்சுத்தன்மையை வந்து ஏற்படுத்தும். ஸோ யூஸ்வலாக நம்ம சமைச்சோம் அப்படின்னா ஓகே, உடனே அந்த சூடாக சாப்பிட்றப்ப இருக்காது. பட் அதை கொஞ்ச நேரம் நம்ம ஆற விட்டுட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஸ்போர்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, திருப்பி வந்து அதில் உயிர் பெற ஆரம்பிக்கும். இப்போ எங்கே இங்கே தவறுகள் ஏன் ஏற்படுது அப்படின்னா, இன்றைக்கி நிறைய நம்ம ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரிலாம் வாங்குகிறோம் பார்த்தீங்களா. ஸோ அதில் என்ன பண்ணுவாங்கன்னா சாதத்தை வடிப்பாங்க, வடிக்கிறாங்களோ இல்லை பாயில் பண்ணி எடுக்கிறாங்களோ. இதில் முக்கியமாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தெரியாத விஷயம், நம்ம வீட்டில் இருக்க மாதிரி நல்லா வெந்து அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா குழஞ்சி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை ஃப்ரைட் ரைஸாக பண்ண முடியாது. அப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் விரைப்புத்தன்மையுடன் ஆஃப் பாயில்டாக தான் வந்து எடுப்பாங்க. எடுத்து ஒரு நாள் ஃபுல்லாகவோ இல்லை அரை நாளாவோ ஆற விடுவாங்க. அப்போ ஏற்கனவே அது ஃபுல்லாக குக் ஆகலை. அடுத்த விஷயம் வந்து என்னென்னா, அரை நாள் அப்படி இருக்கும் பொழுதோ இல்லை ஒரு நாள் இருக்கும் பொழுதோ அந்த ஸ்போர்ட்ஸ்லேருந்து பாக்டீரியா வந்து வர ஆரம்பிக்கும். திருப்பி அதை சூடு பண்ணும் பொழுது என்ன அப்படின்னா, இப்போ என்ன சூடு பண்ணும் பொழுது அது பயங்கரமாக ஃபுல் பாயிலிங் நம்ம சாதம் ஒல வைக்கிற மாதிரி பண்ணுவாங்களா? கிடையாது. சும்மா ஏதோ காய்கறிகள் ஏதோ அஜினமோட்டோவோ இல்லை ஸ்பைசஸை போட்டு லைட்டாக வறுத்துட்டு நமக்கு தேவையான சூட்டில் கொடுப்பாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அதில் அந்த பாக்டீரியாக்கள் இருக்கும், வளர்ந்திருக்கும், அதுக்கு கெடுதலை உண்டு பண்ணும். இது மட்டும் கிடையாது, சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மாசாக எங்கேயாவது கல்யாண வீடுகள்லையோ இல்லை குடும்பத்துலேயோ நிறைய பிரியாணி வந்து செஞ்சுடுவாங்க. ஸோ பிரியாணி செஞ்சுட்டு மீதமாயிடும். மீதமானவுடனே என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை மறுநாள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா கூட மறுநாள் வறுத்து திருப்பி குழந்தைகளுக்கு இந்த மாதிரி கொடுக்கக்கூடிய தன்மை வந்து இருக்குது. ஆக்சுவலாக என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் குழந்தைக்கு இதே போன்று தான். ஸோ அவங்க ரிலேஷனில் சித்தப்பாவோ யாரோ இந்த மாதிரி பிரியாணி செய்கிறவர். ஸோ திருப்பி என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை எடுத்து இவங்க மறுநாள் ஹீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஹீட் பண்ணி கொடுத்துட்டு அந்த இரவே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தைகளுக்கு, ஏன்னா அதுலேருந்து நிறையா டாக்ஸின்ஸ், அது இல்லாமல் அதில் என்னென்ன எண்ணெய் வந்து சேர்த்துருப்பாங்க, அந்த எண்ணெய் இன்றைக்கி நிறையா வந்து கலர் பொடியெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. இது எல்லாம் நச்சுத்தன்மையாகி அந்த குழந்தைக்கு யூஸ்வலாக என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த அலர்ஜிக் கண்டிஷன் நம்ம உடம்புல இது பண்ணுறப்ப நம்ம உடம்புல இம்யூனோகுளோபுலின் இ அப்படிங்கிறது அதிகமாக உற்பத்தி ஆகும். இது அதிகமாக உற்பத்தி ரத்தத்தில் ஆச்சுன்னா வெளியேற்றப்படணும். வெளியேற்றப்படக்கூடிய ஏரியா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுநீரகம். ஸோ அப்போ யூஸ்வலாக சிறுநீரகத்தின் மூலம் வெளியேற்றப்படும் பொழுது அது முடியாமல் சிறுநீரகம் பாதிக்கப்படும். யூஸ்வலாக இதை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா நெஃப்ரோட்டிக் சிண்ட்ரோம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இவர்களுக்கு வேறு எந்த நோயும் இருக்காது, எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த உணவின் நச்சுத்தன்மையால் வந்து ஏற்பட்டிருக்கும். இவங்களுக்கு நார்மலாக பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால், ட்ரைக்ளிசரைட்ஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். கை, கால், முகம் போன்றவற்றில் வீக்கம்லாம் வந்து ஏற்படும். ஸோ அதனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரிஸ்க்கு நமக்கு ஒருத்தருக்கு இப்படி ஏற்படும், இன்னொருத்தருக்கு வேறு மாதிரி ஏற்படும். ஸோ அதனால் இந்த திருப்பி பிரியாணியை வதக்குறது அந்த மாதிரி விடயங்கள் வந்து பண்ணக்கூடாது. இன்னும் சிலர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஹோட்டலில் சாப்பிட்டாங்க, சாப்பிட்டுட்டு வந்து உயிர் விட்டாங்க அப்படின்னு. ஹோட்டலில் என்ன இருந்தாலும் உணவு தானே கொடுப்பாங்க. அது என்ன தான் பழைய உணவுகள் இருந்தாலும், அரிசியோ பிரியாணியோ சாப்பிட்டாலும் அது ஏன் வந்து நமக்கு திருப்பி வந்து நஞ்சுத்தன்மையை உண்டு பண்ணுது அப்படின்னா இந்த மாதிரியான விடயங்களால் தான். ஸோ அதனால் ரைஸை வந்து திருப்பி திருப்பி சூடு பண்ணியோ வதக்கியோ சாப்பிடுவது ஏற்புடையது அல்ல. அடுத்து ரெண்டாவது இது உருளைக்கிழங்கு. ஸோ யூஸ்வலாக கிளாஸ்ட்ரீடியம் பவுட்டிலினியம் அப்படிங்கிற ஒரு வகையான கிருமி வந்து இந்த உருளைக்கிழங்கை நம்ம வேக வச்சு அப்படியே ரொம்ப நேரம் விடும் பொழுது அதில் இருக்க ஆரம்பிக்கும். ஏன்னா இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, நிறையா நம்ம வந்து இந்த யூஸ்வலாக பானிபூரி இதெல்லாம் இது பண்ணால் அதுக்குள்ளே போடுறாங்க. இந்த நார்த் இண்டியன் டிஷ்ஷஸ்ல எல்லாம் நிறைய அந்த மாதிரி மொத்தமாக உருளைக்கிழங்கை வேக வச்சு நல்லா போட்டு மசிச்சு வச்சுருவாங்க. அதை சாப்பிட்டு வந்த பிறகு பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு ஃபுட் பாய்சனிங் ஆகிறது போன்ற காரணங்களை பவுட்டிலிசம்னு சொல்லுவாங்க. அதற்குரிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனால தான். ஸோ உருளைக்கிழங்கு வேக வச்சோமா, சமைச்சோமா, சாப்பிட்டோமா, அவ்வளோதான். அதை மசிச்சு வச்சுட்டு வேண்டப்பெல்லாம் எடுத்து போடலாம் அப்படின்னு. பானிபூரி கடையில் தான் கிடையாது, வீட்டில் நம்ம அன்னைகளும் அப்படி தான் பண்ணுறாங்க. உருளைக்கிழங்கை மசிச்சு வச்சுட்டு ஒரு நாள் குழந்தை கேட்டுச்சுன்னா அவசர அவசரமாக ஏதாவது பண்ணி கொடுத்துக்கலாம், இல்லை கட்லெட் போடலாம் அப்படின்னு. ஸோ தயவு செய்து அது பண்ணாதீங்க, அது விஷத்தை தான் உண்டு பண்ணும். மூன்றாவது, இதுவும் நம்ம அன்றாடம் இன்றைக்கி நம்ம லைஃப் ஸ்டைலில் கொண்டு வந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஷ்ரூம். ஸோ மஷ்ரூம் காளானில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைக்ரோசைம் அப்படிங்கக்கூடிய ஒரு சத்து இருக்குது. இந்த காளானை நம்ம திருப்பி திருப்பி நம்ம சூடு பண்ணும் பொழுது அங்கே என்ன ஆகும்னா அக்ரிட்டின் அப்படிங்கக்கூடிய ஒரு பாய்சன் வந்து க்ரியேட் ஆகும். இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்சினோஜன், கேன்சரை உற்பத்தி பண்ணக்கூடியது அப்படின்னு ஆராய்ச்சி தரவுகள் தெளிவாக இருக்குது. இன்றைக்கி நான் காளானை இன்றைக்கி திருப்பி சூடு பண்ணி நான் சாப்பிட்றேன் அப்படின்னா நமக்கு நாளைக்கே கேன்சர் வராது. ஸோ 2 வருடம் கழிச்சு கூட நம்ம செல் மியூட்டேஜன் ஆகி வரும். ஆனால் இதை சூடு பண்ணால் இது வருமா அப்படிங்கிறது ஆராய்ச்சி தரவுகளில் நிரூபிக்கப்பட்ட ஒன்றாக இருக்குது. ஸோ அதனால் காளானை திருப்பி நம்ம சூடு பண்ணி சாப்பிட்றது, நம்ம நிறையா வந்து வெளியில் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியமாக என் பிள்ளைக்கு நான் கப்பில் காளான் வாங்கி தரணும். அவங்க காளான்லாம் அன்னைக்கு இது பண்ணி சமைச்சு அப்படிலாம் இல்லை. யூஸ்வலாக நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா ஒரு பெரிய பேனில் நல்லா அப்படியே அப்படியே ஸ்டிஃபாக தான் வச்சுருப்பாங்க அந்த தள்ளுவண்டி கடைகளில். ஸோ அவன் வச்சுட்டு அவன் வேண்டுறப்ப அப்படி லைட்டாக சூடு பண்ணி சூடு பண்ணி நமக்கு எடுத்து போட்டு அதில் கார்ன்ஃப்ளேக்ஸ் இதெல்லாம் போட்டு கொடுப்பாங்க. தயவு செய்து அந்த மாதிரி பண்ணாதீங்க. உங்களுக்கு அந்த ஃப்ளேவரில் சாப்பிடணும்னா வீட்டில் காளானை வாங்கி நறுக்கி நம்ம சமைச்சு நம் வீட்டில் சாப்பிட்டாலும் அன்றே வந்து சாப்பிடணுமே தவிர தள்ளி தள்ளி சாப்பிடக்கூடாது. அடுத்து நான்காவது கீரை.
ஸோ கீரை பல முறை சொல்லியிருக்கோம். கீரை ஒரு அற்புதமான உணவு தான். ஆனால் திருப்பி திருப்பி சூடு பண்ணி சாப்பிடக்கூடாது. மதியம் வச்சதான் நான் நைட்டும் சாப்பிட்றேன்னு சொல்லி யூஸ்வலாக கீரையை இரவில் உண்ணக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய காரணமே என்னென்னா, மதியம் வச்சதை நைட் அப்படியே சாப்பிடுவோமா, திருப்பி சூடு பண்ணுவோம். ஸோ யூஸ்வலாக கீரைகளில் நைட்ரேட்ஸ் வந்து இருக்குது. ஸோ நம்ம திருப்பி சூடு பண்ணும் பொழுதே நைட்ரைட்ஸ் ஃபார்ம் ஆகும். அது வந்து ஃபுட் பாய்சனிங்கை உண்டு பண்ணும். நைட்ரோசோ அமைன் ஃபார்ம் ஆகும். அதுவும் நம்ம காளானில் சொன்ன மாதிரி கார்சினோஜெனிக், கேன்சரை உற்பத்தி பண்ணக்கூடிய திறன் உண்டு. ஸோ கேன்சரை இன்னொன்னே நம்ம உடனே அது சாப்பிட்டோன்னா இங்கே உணவு குழாய் கேன்சர் அப்படிங்கிறது கிடையாது. சப்போஸ் பரம்பரை ரீதியாக நம்ம குடும்பத்தில் கேன்சர் ஹிஸ்ட்ரி இருந்தது அப்படின்னா அதுக்குரிய ஜெனட்டிக் நம்ம இதில் வந்து இருக்கும், அது நம்ம செல்களில் வந்து இருக்கும், ஜீனில் வந்து இருக்கும். ஸோ அதை வந்து தூண்டுவிக்கும். இது பரம்பரையாக இருந்ததுன்னு அப்படின்னா. இல்லை அப்படிலாம் எங்கள் குடும்பத்தில் எதுவுமே பிரச்சனை இல்லை அப்படின்னாலும் இந்த மாதிரி உணவுகளை நம்ம திரும்ப திரும்ப நம்ம தவறுகள் செய்கின்ற பொழுது என்ன அப்படின்னா கண்டிப்பாக செல் மியூட்டேஜன் ஆகி ஏதாவது ஒரு வகையில் எங்கே வீக்காக, எந்த உறுப்பு, எந்த சிஸ்டம் நமக்கு வீக்காக இருக்கோ அந்த இடத்துல நமக்கு எதை உண்டு பண்ணும் அப்படின்னா கேன்சரை வந்து உண்டு பண்ணும். அடுத்து முட்டை. இதுவும் ஹோட்டலில் செய்யக்கூடிய தவறுகள் தான். யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா முட்டையை வேக வைக்கிறோம். முட்டையை வேக வச்ச உடனே என்ன ஆகும் அப்படின்னா அந்த முட்டையோட வெளி கோட்டிங்கோட அந்த உள்ள ஒரு தோலோடு இருக்கும் பார்த்தீங்களா, அது இயற்கையிலேயே ஒரு ப்ரொடெக்ஷன். அது என்ன பண்ணும்னா முட்டையை எந்த பாக்டீரியாவும் கிருமியும் அண்டமல் தவிர்க்கும். ஆனால் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஸோ அந்த மாதிரி இது பண்ணிவிட்டு நம்ம முட்டையோடோட ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு திருப்பி நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஆனால் முட்டையை வேக வச்சு நல்லா ஓடு தோலெல்லாம் உரிச்சிட்டு அந்த மாதிரி உள்ளே வச்சு திருப்பி எடுத்தோம் அப்படின்னா அதுவும் நமக்கு ஃபுட் பாய்சன் போன்றவற்றை வந்து நமக்கு உண்டு பண்ணும். அடுத்தது கறி. ஸோ கறியிலையும் அந்த மாதிரி தான். கறியும் நமக்கு ஒரு கார்சினோஜெனிக் எஃபெக்டை வந்து உண்டு பண்ணும். யூஸ்வலாக சில சமயம் ப்ரௌனாக வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ அதுக்கு வந்து யூஸ்வலாக அனதோரி எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. சில வகையான கிளைக்கோசைட்ஸ் ப்ரோட்டீனில் சேஞ்ச் வந்து ஏற்படுத்தும். ஸோ அதனால் மட்டன் போன்றவற்றை கறி, சிக்கன் பொதுவாக ப்ரோட்டீன்ஸையே திருப்பி திருப்பி அவ்வளோவா சூடு பண்ணி சாப்பிடக்கூடாது. கடைசியில் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய். எண்ணெயை சூடு பண்ணவே கூடாது. ஒரு தடவை சமைத்த எண்ணெயை திருப்பி திருப்பி சூடு பண்ணிவிட்டு நல்ல ஹை பாயிலிங் பாயிண்ட் முடிச்சிருப்போம். அடுத்து திருப்பி ஈவினிங் நைட்டோ இல்லை மறுநாளோ திருப்பி அதிலே சுட்டு எடுத்தோம்னா அதில் TPSன்னு ஃபார்ம் ஆகும். அதாவது டோட்டல் போலார் காம்பவுண்ட்ஸ்னு. இது ஃபார்ம் ஆகும் பொழுது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து ஒரு பிசுபிசுப்பு தன்மை ஃபார்ம் ஆகும். ஸோ டிரான்ஸ் ஃபேட்ஸ் வந்து அதிகமாகும். இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் ஏற்படுத்தும், கேன்சர் போன்றவற்றையும் ஏற்படுத்தும். ஸோ அதனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உணவுகள் எல்லாம் சமைத்தோமா சாப்பிட்டோமான்னு இருக்கணுமே தவிர திரும்ப திரும்ப சூடுபடுத்தி சாப்பிடுவது அப்படிங்கிறது பெரும் வந்து வினையைத்தான் வந்து ஏற்படுத்தும். சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, நம்ம சமைத்த உணவை ஒரு 40 டிகிரி ஃபேரன்ஹீட்டுக்குள்ளே ஸ்டோர் பண்ணிவிட்டு 140 டிகிரி ஃபேரன்ஹீட்டுக்கு மேலே சூடு பண்ணணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து அதெல்லாம் பெரிய பிரச்சனைகள் வந்து இருக்காது அப்படின்னா. ஆனால் எல்லோரும் அதை கரெக்டாக நம்ம மெயின்டைன் பண்ணுவோமா, இந்த தெர்மல் இதை கரெக்டாக நம்ம மெயின்டைன் பண்ணுவோமா அப்படிங்கிறது ஒரு தவறான விஷயம். இன்னொரு விஷயம் அப்படி என்னென்னா, இந்த மாதிரி பிரியாணி திருப்பி வதக்கி சாப்பிட்றது இதெல்லாம் பார்த்திங்கன்னா குழந்தைகள் ரொம்ப வந்து இந்த வசதிகள்லாம் இல்லாத, இந்த டெம்பரேச்சர் ரெகுலேட் பண்ணுற மாதிரி சமைக்கிறதெல்லாம் இல்லாத குடும்பத்தில் தான் இருக்குது. ஸோ நம் பிள்ளைகளோட வாழ்க்கையை வந்து நம்ம ரிஸ்க் பண்ண முடியாது. அதனால் இந்த உணவுகளை இந்த மாதிரி சூடு பண்ணி சாப்பிடாதீர்கள். ரைஸ் மிஞ்சிருச்சா நல்லா சமைச்ச பிறகு அழகாக நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்த வழி இருக்குது. மண்பானையில் போட்டு நீராக தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் மோர் போட்டுட்டு வெங்காயம் போட்டு மூடி வச்சுட்டு மறுநாள் சாப்பிட்றலாமே தவிர வறுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு கேடு தான். நன்றி.